Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இட்லி தோசை அப்படின்னாவே மாவு இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ரெடி பண்ணிடுவாங்க. இதே வந்து சப்பாத்தி பூரி அப்படின்னா மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லைங்களா? இனிமேல் வந்து எவ்வளோ சப்பாத்தி எவ்வளோ பூரி ரெடி பண்ணுறதுனாலும் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சோண்டு எண்ணெயில் நிறைய பூரி நம்ம ரெடி பண்ணலாம் எப்படின்னு நிறைய டிப்போட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கிச்சனுக்கு தேவையான குட்டி குட்டி டிப் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. மோஸ்ட்லி இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அரிசியெல்லாம் எவ்வளோ தான் சேஃபாக நம்ம வந்து ட்ரம்மில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் அந்த குட்டி குட்டி பூச்சி செல்லு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி தூசு இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய வடிகட்டி எடுத்துகிட்டு கீழே ஒரு பிளேட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா நான் கிட்ட கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அந்த குட்டி குட்டி பூச்சி வந்து நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த டிப் நிறைய வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. முட்டை வேக வைக்கும்போது அதில் ரெண்டு ட்ராப் எண்ணெய் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வைப்போம். இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்ச டிப் தான். நான் புதுசாக என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நீங்கள் இதில் எதுவுமே சேர்த்தாட்டி கூட நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப் உள்ளே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த வேக வச்ச முட்டையை உள்ளே சேர்த்து தோல் எடுத்துட்டீங்க அப்படின்னா தோல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குட்டி பசங்களுக்கெல்லாம் நம்ம லஞ்சுக்கு முட்டை கொடுத்து விடுறோம் அப்படின்னா அந்த எல்லோ கலர் வந்து லைட்டாக கலர் மாறின மாதிரி இருக்கு இல்லைங்களா? அப்படி மாறாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப் உள்ளே போட்டு தோல் எடுத்துகிட்டு நீங்கள் எப்படி கொடுத்து விட்டீங்களோ அதே மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், தோல் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது இல்லைங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யக்கூடிய சூப்பரான அவல் பாயாசம் வந்து எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. அதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு துருண வெல்லத்தை உள்ளே சேர்த்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்து நட்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நெக்ஸ்ட் அதே நெய்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு அவல் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டி உப்பு, நல்லா வாசனை இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் தட்டி உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஆல்ரெடி வெல்லத்தை எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து வடித்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நட்ஸில் எடுத்து வச்சுருந்து இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம பாயாசம் ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த டிப் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம சப்பாத்தி பூரி ரெடி பண்ணுறது அப்படின்னாவே மாவு பிசைறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? அதுக்கு வந்து இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவைப்படுதோ சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ரொம்ப நேரம் போட்டு நீங்கள் மாவு பிசைய தேவையில்லை. அது நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி லைட்டாக தண்ணி பதத்தில் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் மாவு சேர்த்து மறுபடியும் தண்ணி சேர்த்து அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி அந்த மாவு உப்பு தண்ணி நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்குங்க. அதே மாதிரி லைட்டாக தண்ணி பதத்தில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவு எடுத்து உள்ளே வச்சிடலாம். வச்சு மீடியம் ஃப்ளேமில் கூட தேவையில்லைங்க, லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. எவ்வளோ தண்ணி பதத்தில் நீங்கள் ரெடி பண்ணாலும் அந்த மாதிரி இருக்காது. இதை அப்படியே வந்து இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ கரெக்டாக இருக்குது. ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு நிமிஷம் கூட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் குக்கரெல்லாம் கழுவிட்டு இருக்கணும் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூட தேவையில்லைங்க. நம்ம அதே குக்கரில் வந்து மறுபடியும் வந்து நம்ம பூரி சுட போகிறோம். அதனால் நீங்கள் நார்மலாக வந்து ஒரு கடாயில் பூரி சுட்டால் கூட கடாய் வாஷ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அதே மாதிரி நினச்சிட்டு நம்ம அந்த குக்கர் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் பூரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் ரெடி பண்ணியிருக்கேன். பூரிக்கு வந்து நீங்கள் மாவு போட்டு தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா பூரி அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அதாவது எண்ணெய் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும், எண்ணெயோட கலரே மாறிடுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா லைட்டாக ஆயில் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தேய்ச்சி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப லேசாக தேய்க்கக்கூடாதுங்க. பூரிக்கு கொஞ்சம் கெட்டியாகவே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ரொம்ப மொந்தமாக இருக்கக்கூடாது. இப்போ நார்மலாக வந்து பூரி சுடுறது அப்படின்னாவே கடாயில் வந்து ஒரு அரை கடாய் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்குவோம். அப்படி இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்த கூட நம்ம நிறைய பூரி ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இதில் பாதி அளவுக்கு வந்து பூரி ரெடி பண்ணிவிட்டேன். மீதி வந்து பசங்களுக்கு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ உப்பெல்லாம் வந்திருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இதே எண்ணெயை மறுபடியும் அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம தாளிக்கிற கூட எடுத்து வச்சுக்கலாம். பட் கடாயில் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப எண்ணெய் வேஸ்ட் ஆகுங்க. ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்னொரு பூரி கூட நான் உங்ககிட்ட போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் பூரி போட்டோம். மீதி மாவுல வந்து பசங்களுக்கு சப்பாத்தி போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா. சப்பாத்தி அப்படின்னா நார்மலாக நம்ம போடாமல் முட்டையெல்லாம் வேக வச்சு துருவி அது உள்ளே வச்சு மடித்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணியிருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் டிப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்துட்டு அதோட ஃபீட்பேக் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ மாவு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் ரெண்டு முட்டையும் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி காய்கறி துருவுறதெல்லாம் வீட்டில் வச்சிருப்பேன் இல்லைங்களா, அதில் வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். இது ரெண்டு முட்டையும் துருவி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா துருவி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நெக்ஸ்ட் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ சீரகத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மிளகுத்தூள் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது வந்து ரெண்டு உருண்டைகளாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கீழே கோதுமை மாவு சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட மீடியம் சைஸில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே ரெடி பண்ணி எடுக்க போகிறேன். இதை விட சின்ன சைஸாக நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அது கொஞ்சமாக மட்டும்தான் உள்ளே வைக்க முடியும். ஸோ கொஞ்சம் பெரிய சைஸில் ரெடி பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம உள்ளே வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம மடித்து எடுத்துக்கலாம். இது வந்து ஏதாச்சும் மைதா மாவெல்லாம் கலக்கி ஒட்டணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக சுற்றி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்ல சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்னொன்று நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. முட்டை வச்சு எப்பவுமே ஒரே மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்க.
நினச்ச உடனே டக்குன்னு அதிரசம் டேஸ்டியாக செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லத்தை லைட்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லத்துக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அதே பேன்லேயே வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. வடித்து எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு ஆல்ரெடி கோதுமை மாவு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக நெய் உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். லைட்டாக பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்குல்ல, மீடியம் சைஸ் உருண்டை பிடிச்சி ஒரு வாழை இலையில லைட்டாக தட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த ஷேப்பில் கரெக்டாக இருக்குங்க. இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா டேஸ்டியான அதிரசம் ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.